இந்த ராஜ்யசபாவில் அதிமுக 2ல் நிற்க போகிறாங்களாம். ஏன்னா பாஜகலாம் ஆதரவு கொடுக்குறாங்க. அவங்க ஒரு 3 எம்எல்ஏவோ 4 எம்எல்ஏவோ இருக்காங்க. அதனால் 2 நிற்கலாம் அப்படின்னு ஒரு இது வந்துருச்சு. யாருக்கு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இதில் இப்போ பிரேமலதா சொல்கிறாங்க, எங்களோட உடன்படிக்கை போட்டு கையெழுத்து போட்டீங்க, மனசாட்சிப்படி eps மனசாட்சியில் படி பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்கணுங்கிறாங்க. eps அமைதி காக்கிறாரு. eps ஒத்துக்கிட்டார்ல, கையெழுத்து போட்டார்ல, அப்புறம் கொடுத்து தானே ஆகணும். அரசியலில் நாகரிகம் அதுதான். அந்த அரசியல்வாதிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, எலெக்ஷன் டைமில் அப்படியே அப்படியே ஒப்பந்தத்தை கையில் போட்டுக்குவான். ஓ, இவன் அவன் ஒப்பந்தத்தை கொடுப்பான், அவன் ஒப்பந்தம் நான் சிரிப்பேன். சரி, இந்த ஒப்பந்தத்தை மீறிட்டா என்ன பண்ணுவீங்க? கோர்ட்டுக்கு போவீங்களா? ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் ஷூட்டுன்னு ஒன்று போடணும். போட்டிங்கன்னா 5 வருஷம் ஆகும். நான் நீ ஒத்துக்கிட்டு சீட்டு கொடுக்கல அப்படின்னு கோர்ட்டுக்கு போய் பண்ண முடியுமா? இந்த காலத்தில் நடக்கிறதா? அப்போ என்னமோ எல்லாருமே எல்லா அரசியல்வாதியும் எலெக்ஷன் வந்துட்டா அப்படி ஒப்பந்தம் ஒப்பந்தம்னு கையெழுந்திக்கும். வார்த்தை தான் ஒப்பந்தம், மனசாட்சி தான் ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. சொல்லிட்டீங்கல்ல, ஓ eps ஒரு எம்பி இப்போ கொடுக்குறேன்னு சொன்னீங்களா? சொன்னால் ஒழுங்காக கொடுத்துட்டு போங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் பிரச்சனையில் தான் மாட்டணும். அவங்க கேஸை போட்டாங்கன்னா இழுத்துக்கிட்டு இருக்கணும், நம்பிக்கைங்கிறது போயிடும்ல. அதனால் மீதி இருக்கிற 2 இதில் நியாயப்படி தர்மப்படி ஒத்துக்கொண்டதுனால eps அவங்களுக்கு தான் கொடுக்கணும். இல்லைன்னா சட்ட பிரச்சனைகள் போட்டாங்கன்னா 2 பேருக்கும் அசிங்கம். அவங்க ஒரு ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் ஷூட்டு போடலாம் உங்கள் மேலே, போட்டிங்கன்னா 2 பேரும் கேஸை நடத்திக்கிட்டு இருக்கலாம். அதனால் சட்டம் மனசாட்சி எல்லாத்தையும் மனசில் வச்சு அவர்களிடம் வார்த்தை சொல்லி இருந்தால், உறுதிமொழி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அங்கே போய் கொடுத்துத்தான் ஆகணும் அப்படிங்கிறது வந்து அந்த பிரேமலதா கேட்குறதுல எங்களுடைய கருத்து மனசாட்சிப்படி இதுதான். மற்றபடி வேறு சட்ட பிரச்சனையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னா eps உங்கள் ஒரு அட்வைசர் சவுக்கு சங்கர்கிட்ட கேட்டுக்கோங்க. அவர் உங்களுக்கு நல்ல சட்ட அறிவுரை கொடுப்பார், அதன்படி நடந்துக்கணும். அதனால் மனசாட்சிப்படி நடப்பவராக இருந்தால் கொடுத்த வார்த்தையை காப்பாற்றுங்கள் யாராக இருந்தாலும் அப்படிங்கிறது இபிஎஸ்ஸுக்கு நாங்கள் பதிவு செய்யக்கூடிய கருத்து. அடுத்தது விஜய் சொல்லி மறுபடியும் மறுபடியும் அதை தான் சொல்கிறாரு, திமுக பாஜக தவிர யார் வந்தாலும் கூட்டணியா என்ன? ஏன் இது சினிமாலேருந்து வந்தீங்கன்னா அரசியல் தெரிய வேணாமா? திமுகவோட கூட்டணி இல்லை, ரைட்டு விட்டுருங்க.
அப்புறம் யார்? பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னா பாஜக தான் அதிமுகவோட கூட்டணி அமைச்சிட்டாங்களே. அப்போ பாஜகவோட கூட்டணி இல்லைன்னா அதிமுகவோடையும் கூட்டணி இல்லை. அப்புறம் மீதி இருக்கிறது யார்? சீமான் தான். சீமானோட கூட்டணி வைக்க போகிறீங்களா? அது இல்லைன்னு முதலே முடிவாயிடுச்சு. அதனால் அப்போ யாரோட தான் கூட்டணி வைக்க போகிறீங்க? அதனால் விஜய்க்கு சொல்கிறேன், அரசியல் தெரியலை சுத்தமாக. நான் சொல்லு மற்றவங்க நீங்கள் கூட வச்சுருக்கிறோம் பூரா ஒன்று ஒன்று அறகுறை. இந்த ஆதவர்ஜுன்னு ஒரு ஆளை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் கம்ப்யூட்டரில் அரசியலை படித்தாள். இந்த பிரசாந்த் கிஷோர்கிட்ட உட்காந்துக்கிட்டு கம்ப்யூட்டரில் வச்சுக்கிட்டு அரசியல்னா அடிப்படை விஷயமே தெரியாத அறகுறை இந்த ஆதவர்ஜுன். அந்த பேச்செல்லாம் கேட்கலாமா? எதுக்கையா உங்களுக்கு கூட்டணி? இவங்கெல்லாம் ஜெயிக்கிறதுக்காக பார்க்குறாங்க. முதல் தேர்தல் உங்களுடைய உண்மையான பலத்தை காமிங்க. சீட்டே கிடைக்கலனாலும் பரவாயில்ல, 10% கிடைக்குதா, 5% கிடைக்குதா, 8% கிடைக்குதா, இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு 102 சீட்டு வருது அப்படின்னு சர்வே நீங்களே போட்டுக்கிறீங்களே, அது மாதிரி இருந்தாலும் ஏதாச்சும் இருந்தாலும் உங்கள் பலத்தை தெரிவிங்க, உங்கள் பலத்தை காட்டுங்க. அதுதான் முதல் இது. சும்மா இந்த புரோக்கர் ஆதவர்ஜுனு, இந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர், இந்த புசியானது, இவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு அரசியல் பண்ணாதீங்க. என்ன அரசியல் பேசுகிறீங்க? முதல் தேர்தலில் உங்களுக்கு கூட்டணி தேவையில்லை. சொந்த பலத்தை காட்டுங்கள். ஜெயிச்சா ஜெயிக்கிறது, தோத்தா தோக்கிறது. உங்கள் பலம் என்ன? அதுக்கடுத்த ரெண்டாவது எலெக்ஷனில் கூட்டணியை பற்றி பேசுங்க. எனக்கு இந்த வார்ப்பா 10% ஓட்டு இருக்குது, என்ன சொல்கிற, எவ்வளோ சீட்டு? அது இல்லாமல் இப்போ போய் நீங்கள் அதிமுக கூட்டணி சேர்ந்தாலும் எந்த பலத்தை வச்சு சீட்டு கேட்பீங்க? நான் முதலமைச்சர் ஆகணும்னு சொன்னீங்கன்னா ஒத்துக்குவாங்களா அவங்க? அவங்க எத்தனை எலெக்ஷனை பார்த்தோம். அதனால் இவருக்கு விஜய்க்கு சொல்கிறேன், ஒழுங்காக சிந்திச்சு முடிவெடுங்க. என்னை பொறுத்தவரை நீங்கள் ஒரு நல்ல அரசியல் ஞானம் இருந்தால் இந்த ரெண்டு எடுபடிகளை வச்சுருக்கீங்களா, அவங்க முதல்ல துரத்துங்க. ஒன்றுக்கும் லாயக்கு இல்லாதானு, அரசியல் ஞானம்ங்கிறதே தெரியாதானு. இந்த ஆதவர்ஜுன்லாம் பணத்தை இந்த லாட்ரியில் மோசடி பண்ண பணத்தை வச்சுக்கிட்டு அரசியலில் வந்து போலிடம் தேடலான்னு இருக்கிறார். அந்த மாதிரி ஆள் சொல்கிற கதையெல்லாம் கேட்கலாமா அறிவுரையை? அதனால் சொந்த முடிவை எடுங்கள் விஜய், தனியாக நில்லுங்க, பலத்தை காட்டுங்க. மக்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டா நாளைக்கே நாங்களே வந்து உங்களுக்கு ஆதரவாக பேசுகிறோம். மக்கள் ஆதரவு இருந்தால், நல்ல ஆட்சியை நீங்கள் கொடுப்பதாக இருந்தால் அப்போ ஆதரித்து பேசுகிறோம்.